இருந்து வந்துட்டார் முன்னுக்கு. வணக்கம் ரவள.
வணக்கம் ரவாலே,
எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
எல்லாரும் ஹாப்பியாக கிறிஸ்மஸ் கொண்டாடி கொண்டிருப்பீங்க. நாங்களும் கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்காக தான் ஒரு ஃப்ரெண்ட் விட்ட வழிக்கிட்டோம். ஒரு நாற்பது நிமிஷம் தூரத்தில் இருக்கணும். அங்கே போக போகிறோம். போகிற வழியில் சர்ச்சுக்கும் போயிட்டு போவோம்னு வழிக்கிட்டோம். இன்றைய தான் இந்த ரோட்டுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ், வாகனங்கள் குறைவாக இருக்கு. இல்லாட்டி அவ்வளவு பிஸியாக இருக்கும் இந்த ஹைவே.
இந்த புல் புல்லா இருக்கும் ரோட்ல.
நார்மலான விலத்த முடியாம இருக்கும். இன்றைக்கு ஓரளவுக்கு ஓகே.
There are police reported ahead.
இது ஆக்சிடென்டோ ஆட்டுது. இப்ப சர்ச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம் ஒரு பதினோரு நிமிஷம் தூரத்துல. நாங்க இருக்கிறது ஜோர்ஜியாவில. எங்களோட வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல தான் அந்த ஏர்போர்ட் இருக்கு. எங்களோட ஜோர்ஜியா இன்டர்நேஷனல் ஜாக்சன் ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏரியாலாம் ஏர்போர்ட் சைட் தான். ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தானே Atlanta Jackson.
In a quarter mile, keep right. Follow signs for U S nineteen North, U S forty-one North.
அடிக்கடி ஃப்ளைட் பறந்து கொண்டு இருக்குது. லியோக்கு பொறுமை இழந்துட்டு எழும்பி நிற்கிறார். என்ன தெரியுமாட்டு பாக்குறார் லியோ.
இது என்ன சேச்சி?
ம் அங்க இருக்கு.
Turn right onto Arnold Street, then your destination will be on the right.
நாங்க சர்ச்சுக்கு வந்துட்டோம். இது எங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்னம் தான். நிறைய இருக்கு. இப்போ எங்களோட ஊர்ல கோயில்கள் எப்படியோ அதே மாதிரி கிட்ட கிட்ட பெரிய பெரிய சர்ச் எல்லாம் இருக்கு. நாங்க பக்கத்துல உள்ள ஒரு சின்னனுக்கு வந்திருக்கிறோம். கும்பிட்டுட்டு போவோம். நேரம் போகுது, ஃப்ரெண்ட் விட்ட போகணுமான்ட்டு.
Your destination is on the right.
வெளியில ஒரு மாதா வச்சிருக்கிறோம். இது ஒரு அமைதியான இடம். நிறைய ஆட்கள் இல்லை. ஒரு சிம்பிளா. இப்போ காலையிலே நாங்கள் வந்தபடியா இன்னும் நிறைய ஆட்கள் வேற இல்லை உள்ளுக்குள்ள.
நாங்க லியோவை காருக்குள்ள விட்டுட்டு போன முடியா கன நேரம் நிக்க முடியாது. இங்க பப்பி அதெல்லாம் கார்ல விட்டுட்டு போனா யாராவது பார்த்தா போலீஸுக்கு கால் பண்ணிடுவினோம். அந்த இதுல கன நேரம் நின்று உள்ளு கும்பிடையில பாருங்க, உள்ளுக்கு ரெண்டு பேர் இப்பவே ரெண்டு ஆக்களுக்கு காட்டி கொடுப்பாரு. இப்படி தனியா விட்டுட்டு போனா இங்க இருக்கிற ஆக்கள் போலீஸுக்கு கால் பண்ணிடுவினோம். அடிக்கடி ஃபிளைட் ஏறுறதை பார்த்துட்டு இருக்கலாம் இதுல நின்றா. சொல்லாண்ட சொல்லாண்ட மற்ற பக்கம் இந்த பக்கம் அதாலேயும் கொண்டு வரைச்சது இப்ப இதால மற்ற பக்கமா
ஏர்போர்ட் தானே இவிடத்து ஏர்போர்ட் பிளேஸ் ஆனது.
அடுத்த ஃப்ளைட் ஏறுது. அடுத்தது அடுத்த ஃப்ளைட் ஏறுது. இப்போ சிக்னல்ல நின்று ஒரு அ- அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட்ல எத்தனை ஃப்ளைட்டு இருந்து இருந்து களைச்சு போனார். பின்னுக்கு இருந்து வந்துட்டார் முன்னுக்கு. லியோ எங்க போறீங்க? கிறிஸ்மஸ் கொண்டாட போறார் லியோ. நாங்க சர்ச்சுக்கு போயிட்டு ஃப்ரெண்ட் ஆக்கள் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் இங்கால கொஞ்சம் பிஸியா இருக்கு ரோட்டுகள், அவ்வளவு இல்ல, வளமைய மாதிரி இல்ல. ஆஹ் ஒரு ஆ- ஆஹ் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கேட்டு இருந்துச்சுன்னா இங்க ப- பனி இல்லையான்னு சொல்லி. இப்ப நாங்க அமெரிக்காவில இருக்கிறது, ஆஹ் எங்களோட ஸ்டேட் ஜோர்ஜியா. அமெரிக்காவில ஆஹ் மொத்தமா ஐம்பது ஸ்டேட் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வெதர்கள் வித்தியாசமா இருக்கும். எல்லா இடமும் ஒரே மாதிரி காலநிலையும் இருக்காது. ஆஹ் எல்லா விதத்திலயுமே வித்தியாசம். இப்ப எங்கட ஜோர்ஜியா பொறுத்த வரைக்கும் சினோன்றது நான் வந்து இப்ப ஒரு ஆறு வருஷம் ஆகுது நான் அஹ் சினோ கொட்டினதை நான் பார்க்கல. ஆஹ் கூடுதலா இப்ப இங்க இப்ப நான் இப்ப இருந்தாக்களை கேட்ட அளவுல கடைசியா ரெண்டாயிரத்தி பதினெட்டு அஹ் அப்படி என்ன ஒரு பெரிய சினோ கொட்டினதா தான் சொன்னவ. இப்ப போய் சொல்லிச்சுது. இங்க இருக்கிற ஆக்களை வந்து போட்டோஸ் எடுத்து வச்சிருக்கோம் பதினெட்டு அதுக்கு முதலும் ஒருக்கா, ஆஹ் அதுக்கு முதலும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல் அப்படித்தான் கொட்டி இருக்கே தவிர தொடர்ந்து ஆஹ் இங்க சினோ கொட்டுறது இல்ல இப்ப.
In a quarter mile, take exit forty-six B for I twenty West toward Augusta.
ம- ஆனா அதே அமெரிக்காவில வேற வேற ஸ்டேட்ல இருக்கு சினோ, எங்கட ஜோர்ஜியாவில இல்ல. ஆனா குளிர் மைனஸுக்கு போற அளவுக்கு குளிர் அடிக்கிறது. ஆஹ் சினோ கொட்டுற அளவுக்கு இதுவரை பார்க்கல. அப்படி க- வந்தா கட்டாயம் நான் எடுத்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். எனக்கும் சினோ பார்க்க ஆசையா தான் இருக்கு. ஆஹ் சில சில இடங்கள்ல அவ்வளவு சினோ கொட்டி இருக்குது. ஆஹ் இங்க இருக்கிற வாகனங்கள் அந்த சினோ டயர் மாத்துற மாதிரி அந்த எந்த விதமான இதுக்கும் இல்ல. நார்மலா வளமையா பாவிக்கிற டயர்லயே தான் வாகனங்களே ஓடுவினம். சினோ கிளீன் பண்றதுக்காக ஹார்ன் எடுத்து அந்த திங்ஸ்கள் கூட வாங்கி வச்சது இல்லை. இப்ப கனடாவில எல்லாம் பார்த்தா அதுக்கு டயர் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா டயர் மாத்துறது அப்படி எல்லாம் இருக்கு. இங்க அப்படி இல்ல. இந்த முறை கொட்டினா கட்டாயம் அது சம்பந்தமா நான் பகிர்ந்து கொள்றேன். வீடியோ எடுத்து சினோவை பற்றி எங்களுக்கும் பார்க்க ஆசைதான். நாங்க எங்களோட ஃப்ரெண்டாக்கள் இந்த வீட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டோம்.
இங்கே ப்ரீஸ் வார்னிங் போட்டிருக்கு. குளிர் இல்லாட்டியும் அவங்களோட கடமையை செய்யறேன். லியோக்கு தெரியுதா நாங்க வந்துட்டோம்ண்டு? ஃப்ரெண்டாக்கள் விட்ட வந்தாச்சு. பாப்பா முள்ளுக்குள்ள சின்னாக்கள் எல்லாம் விளையாடுறீங்க. நிவிஸ்தா, இதுல ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா இருக்கிறார். குட்டி கிறிஸ்மஸ் தாத்தா கீழே இருக்கிறார். ஆ? ஆட்ட கிஃப்ட் ஆறு ஆட்டு அக்கா கொண்டு வந்தீங்களோ கிஃப்ட்? ஆ
கிறிஸ்மஸ் ட்ரீ நல்லா இருக்கேனே, நல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்க.
நல்லா இருக்குயா. இதான் நாங்க ஃபர்ஸ்ட் செலிப்ரேட் பண்ற கிறிஸ்மஸ். இங்க வேறதான் இவற்றை விட்டு தான் நாங்க நிக்கிறோம். பிரஜித்
எல்லாரும் வந்துட்டு அப்படி இருக்கா ரோட்டில் இப்ப வரைக்கும்.
இங்க இவங்க எல்லாம் கிஃப்ட்டுக்கு வெயிட் பண்றாங்க. பிரஜித் தான் அன்றாக கிஃப்ட் தரணும். என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கீங்க? ஆ ஜாக்கெட் வாங்கி வச்சிருக்கீங்களா அன்றாக்கு? ஓகே. அப்ப இவங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கீங்க? என்னது? ஓகே ஓகே வையுங்க, கிஃப்ட் எல்லாம் வையுங்க. இங்க மாயா வந்து நிக்கிறா. மாயா, எனக்கு இந்த குட்டி கிறிஸ்மஸ் தாத்தா தான் பிடிச்சிருக்கிற, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம் கிஃப்ட் எல்லாம் அங்க வைங்க, அங்க தூக்கி வைங்க.
கையில கயிறு இருக்கு சீட்டு.
இதா இது
ஓ இது ஓகே தானே?
சரி.
வெளியில எட்டி பார்க்காதீங்க, சரி கண்ண என்னடா சிதறி விட்டுரும் எண்ணெய்க்குள்ள.
எப்படி செய்தாலும் இது இப்ப இவங்களுக்கு ஒரு வாயில வச்சு விட்டா போயிடும்.
பிரச்சனை அதை டக்கு நான் காரத அந்த பிள்ளை எங்க காரியத்துல இருக்கேன் திருப்பி எடுக்கலாம் நான் உங்களுக்கு.
ஆ சிக்கன் வையுங்க வா. சிக்கன்
யாரை வைக்கிறது? நான் வைக்க நான் வைக்க மாட்டேன்.
இல்ல வீணாஸ்தியா கிடக்கா? அப்ப தேவையான ஆள் எடுக்குறானு சொல்றேன். எங்களை கண்ணை உள்ளது வேலை செய்து உடனே நிக்கணும். எங்களை கூப்பிட்டா நாங்க அப்படித்தான்,
நான் அப்படி இல்லை.
நாங்க சும்மா நிக்க விட மாட்டோம்.
சாரி.
நாங்க நிக்க மட்டும் நீங்க வேலை செய்யணும்.
நாங்க வேலை செய்யறோம் நடிப்போம். என்னடா
வெளிதான்.
அது செய்யறீங்கன்னு மட்டுமே நான் தெரியுது.
கையை கட்டி கொண்டு கையை கட்டி கொண்டு மேனேஜர் வேலை பார்க்கல, அதை போய் வேலையை செய்யும்.
இல்ல ஒரு ஆளை வீட்டை போக விடாம மறைச்சது ரோல் சச்சித்த சொல்லி, ஆனா போனை பிடிச்சு கொண்டு ஒரு ஆள் நிக்குது.
இங்க நான் ரோல்ஸ் செய்ய வலிக்கிட நீங்க எல்லாரும் எனக்கு தெரியலைன்னு சொல்லி போட்டீங்களா?
அந்த அடுப்புல கட்டியல்.
இந்தா சட்டி அழுகுறான்.
என்ன செய்யறான்? சட்டை கழுவுறானா?
ஓ
இந்தாங்க இறங்க. நான்
சங்கம்மா என்ன வீடியோ எடுக்கிறீங்களா?
நாங்க ரோல் செய்து பழகுறோம்.
இது என்னடா சிரிப்பு இது?
ஆ? உண்மையில பழகுறோமா?
எங்களுக்கு சாப்பிடக்க ரோல்ஸ் மாதிரி இருந்தா காணும். சுத்துறது கொள்றதெல்லாம் நாங்க கவனிக்க மாட்டோம்.
இங்க பாருங்க, நாங்க செய்து செய்து வச்சிருக்கிறோம்.
ரோல்ஸ் பேர் இருந்தாலே
இனிதான் இது பொரிக்கணும். இது ஒரு பாத்திரத்துல மாத்தினா நல்ல போல இருக்கு.
குடிக்கிறாங்கப்பா, குடிக்கிறாங்க. என்ன மனுஷன்
பாலங்க ஒரே இருந்தா ஃபுல்லா வட்டி போட்டு வைக்கலாம் தானே நீங்கள் அப்படி.
போற போற இங்க. ஆ?
டக்குனு வாயிலக்கா கனகா நீங்க வண்டி
ஈஸியான மெத்தடா நான் செய்யறதுக்கு என்ன மாவு உரிக்கிறது.
ஓ, மாவை குழச்சி உருட்டி தப்பி இது நாங்களே செய்யலாம் ஈஸியா.
ஆனா எனக்கு மாக்குள்ள செய்யறது விருப்பமா இருக்கு, மினக்கடணும்.
ஆனா மினைக்கடணும் அதான்.
கிறிஸ்மஸுக்காக ரோல் செய்திருக்கிறா. அது நாங்க வந்த அப்புறம் தான் ரோல் செய்து நாங்கள் என்ன நாங்க வந்த அப்புறம் ரோல்ஸ் தான் நாங்க செய்து அவ முறுக்கு செய்திருக்கிறா. அதோட இங்க இது பேரிச்சம்பழ கேக் அவா செய்தது. அதோட முட்டை கேக் செய்திருக்கிறா. இது நான் செய்து கொண்டு வந்த டேட் கேக். என்றைக்கும் அவான்றைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. என்னன்னு சொன்னா அவ நிறைய நட்ஸ் போட்டிருக்கிறா. என்னட்ட கொஞ்சம் நட்ஸ் குறைவா இருந்தபடியா நான் நிறைய பாவிக்கல. இங்கால கரட், பீன்ஸ், சம்பல். இது இறாலில் சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு பிரட்டல் செய்திருக்கிறா. இது பெரிய ஆக்களுக்கு. இங்கால ரைஸ் இருக்குது. அப்படி இதுவும் சின்ன ஆக்களுக்கு தான் சொதி வச்சிருக்கிறா போல இருக்கு சிக்கன்ல. இது எங்களுக்குரிய சிக்கன் பிரட்டல். இது சிக்கன் பொரியல் செய்திருக்கணும். அப்படியே முட்டை. அப்ப இதுதான் எல்லாம். இதெல்லாம் மோலியா கொஞ்சமாவா செய்துட்டா. நாங்க வந்த அப்புறம் ரோல் செய்து நாங்கள் ஹெல்ப் பண்ணி எல்லாரும் சேர்ந்து இனி நாங்கள் சாப்பிட போறோம்.
அங்க வைங்கோ, அதுல நிக்குமா? போட்டு பாருங்க.
ஓ நீங்க
இந்தாங்க, இப்படி வைங்க. ரமேஷ், வாங்க.
கேக்கில் கொண்டு போடுறா.
ஓ கொண்டே வைங்க, கொண்டு வைங்க.
ஓ, எல்லாம் அதில் கொண்டு வச்சு
முதல் ஃபர்ஸ்ட் கறிகளை கொண்டு போடுறோம்.
சின்ன சின்ன கரண்டியா.
அண்ணா அதை அங்கால கொஞ்சம் கறியா வைங்க, கறிகளுக்குள்ள வைக்காம.
மதியம் சாப்பாடுக்கு வியாடிச்சு
இங்க இதுல யாரு பாருங்க, தருங்க தரிசனங்க.
அந்த லாட்ஜுக்கு வந்து இதுக்கு
குளிரா குளிர் இல்லையா?
நான் இதுக்குள்ள போடுங்க
சாப்பிடுங்கடா, டேய், சாப்பிடு.
எல்லாரும் சாப்பிடக்க சாப்பிடுங்கடா கொஞ்சமா.
Thank you, thank you.
தானே நாங்க பருப்பு போடவா? பருப்பு பருப்பு போனா ஓகே.
போய் முட்டை சாப்பிடாங்க உனக்கு கூடாது.
ஓய், முட்டை சாப்பிடாங்க, உங்களை உடம்பு கூடாது.
ஏன்?
என் முட்டைக்கு திருப்பி
கோழி உடம்பு
இல்ல, கோழியே
உங்களை வாழ்க்கையில
என்னடா, கோழியே முட்டை சாப்பிடக்கூடாது.
ஒரு முட்டை இருந்தா அது கூட எடுக்கலாம்.
இதுதான் நிக்கிற.
கூடவே
என்ன ஜெஸ்ஸி அது?
நீங்களே கிஃப்ட் எல்லாம் செய்தீங்கப்பா.
கிறிஸ்மஸ் கிஃப்ட் கொடுத்து கிஃப்ட் வாங்குறது தானே. நிவிஸ்டாக்கா?
எங்க? ஓ, இந்தாங்க பிள்ளைங்க.
என்ன நிவிஸ்டா அதுக்குள்ள இருக்கு? ஓ.
புள்ளைய கொடுக்க கொடுப்போம், புள்ளைய கொடுக்க.
என்ன ரெண்டு வச்சிருக்காங்க? இதெல்லாம் கிஃப்ட். ஓ, உங்களுக்கு தூக்கிட்டு போங்க.
கொஞ்சம் பயமா கிடக்கு.
வெயிட்டா கிடக்கு என்ன? கிஃப்ட் கொடுக்குறாங்க, சண்டை யாரு கொடுக்குறது?
ஏய்,
ஐயோ, இப்படி தெரிஞ்சுட்டா மூஞ்சி திருப்பி இருப்பேனே.
எங்கட கிறிஸ்மஸ் பார்ட்டி எல்லாம் முடிஞ்சுது. நாங்க வலிக்கிட்டுட்டோம். இதோட இந்த காணொலியை முடிக்க போறோம்.
Gingerbread Man.
யா, என்ஜாய் பண்ணீங்களா இன்றைக்கு?
Yes. Yes.
S, நாங்க எல்லாம் முடிச்சு வலிக்கிட போறோம்.
Bye bye. Bye.